உங்க வயசுல இருக்கிற பசங்க கிட்ட நான் நிறைய பேர்கிட்ட என்னடா உனக்கு பிரச்சனை, நீ ஏன் படிக்க மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா முதல்ல அவன் என்ன சொல்லுவான்னா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சிட்டு இருக்கிறாங்க ஒரு விஷயம், அந்த விஷயத்த நான் எங்க அப்பா கிட்ட கேட்கறேன், ஆனா எங்க அப்பா வாங்கியே தர மாட்டேன்றாரு, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அது சொல்லுவாங்க. ஏமா நீ படிக்க மாட்டேன்ற? எனக்கு தங்கச்சி தங்கச்சின்னு ஒண்ணு இருக்குதுங்க, அது எங்க வீட்டுக்கு எப்ப வந்து பிறந்துச்சோ அப்பவே எனக்கு நிம்மதி போயிடுச்சு. எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் அவருக்கே அவளுக்கே சப்போர்ட் பண்றாங்க, இப்படி இருக்கிறப்போ இவ்வளவு குடும்ப கஷ்டங்கள் இருக்கிறப்போ நான் எப்படிங்க படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சில பேரு எங்க வீட்டுல டிவி இருக்குல்லங்க, அந்த டிவி பார்த்துட்டே இருந்தா அது எவ்வளவு சுகமா இருக்குது, அப்ப போய் படி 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 படின்னு எங்க அம்மா நச்சரிச்சா எங்க அப்பா நச்சரிச்சா கோவம் கோவமா வருது, அதனால நான் படிக்க மாட்டேன்றேன் அப்படின்னுவாங்க. எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? கேட்டுட்டு இருக்கிறீங்களா? நீங்க படிக்காததுக்கு என்ன காரணம் சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்டா உங்க மனசுல வந்து நிறைய காரணங்கள் சா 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 சான்னு அப்படியே ஃபிளாஷ் பண்ணிட்டே இருக்கும். நான் இப்ப அந்த காரணங்கள் பத்தி எல்லாம் பேச போறதில்ல. அது ஒரு ஒரு காரணம் பத்தியும் ஒரு மணி நேரம் பேச முடியும், அதை பத்தி நான் பேச போறதில்ல. ஆனா நான் ஒரு விஷயம் பேச போறேன். அந்த விஷயம் உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும், நல்லா கவனமா கேளு. சென்னையில ஒரு கல்லூரி, ரொம்ப ரொம்ப ரவுடி பசங்க நிறைஞ்ச ஒரு கல்லூரி. அந்த சைட்ல போறதுக்கு கூட சென்னை வாசிகள் பயப்படுவாங்க. பேப்பர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமும் மாணவர்கள் பஸ் மேல நடனம், மாணவர்கள் பஸ் கண்ணாடியை உடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸா வந்துட்டு இருக்கும். அந்த காலேஜ்ல பேசுறதுக்காக என்னை கூப்பிட்டு இருந்தாங்க சீஃப் கெஸ்டா. அதுக்காக போறேன். பிரின்சிபல் ரூம்ல அந்த பிரின்சிபல் என்னை கூப்பிட்டு சொல்றாரு, மேடம் நீங்க வந்தது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், ஆனா ஒரே ஒரு சின்ன உதவி, நீங்க ஸ்டேஜ் ஏறின பிறகு கரெக்டா நீங்க 10 நிமிஷம் மட்டும்தான் பேசணும், அதுக்கு மேல நீங்க பேசவே கூடாதுன்னாரு. என்னங்க 10 நிமிஷத்துல என்னங்க நான் பேச முடியும்? எனக்கு மினிமம் 1 மணி நேரம் தேவைங்க. நான் பொதுவா 4 நாள் கிளாஸ் எடுக்கிறவ, அட்லீஸ்ட் மினிமம் எனக்கு 1 மணி நேரம் வேணும்னு. அதுக்கு அந்த பிரின்சிபல் ஒரு நிமிஷம் ஒண்ணுமே பேசல. அப்புறமா சொன்னாரு, அம்மா நீங்க பேசுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனா 10 நிமிஷம் தாண்டிச்சேன்னா எங்க காலேஜ் பசங்க உங்க மேல அழுகி போன முட்டையை அடிப்பாங்க, தக்காளியை வீசுவாங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நீங்க பேசுங்க, இதான் சொன்னார். நான் ஸ்டன் ஆயிட்டேன். சரிங்க பார்க்கலாம் அதையும் சொல்லிட்டு அந்த ஸ்டேஜ்ல போயிட்டு பேச ஆரம்பிக்கிறேன். 1.5 மணி நேரம் நான் பேசுறேன் அதே ஸ்டேஜ்ல. ஒரே ஒரு மாணவன் கூட அவனோட உட்கார்ந்த இடத்துல இருந்து அந்த சைட்ல இந்த சைட்ல நகரவே இல்லை. ஏன்னா நான் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்த சப்ஜெக்ட் என்னன்னா அவங்க தாய் தந்தையரோட கதை. என்ன பேசின?
ராக்கெட் பறக்கல, விசில் பறக்கல, அசையாம உட்கார்ந்துருந்தாங்க. அந்த காலேஜ்ல வெறும் 20 கேர்ள்ஸ் மாத்திரம் படிக்கிறாங்க. அந்த 20 கேர்ள்ஸ்ல ஒரே ஒரு பொண்ணு மாத்திரம் கையை தூக்குறா. நான் பேசிட்டு இருக்கிறப்பவே, என்னம்மா விஷயம், ஏன் கை தூக்குற அப்படின்ன உடனே அவ வந்து, நான் உங்ககிட்ட கொஞ்சம் இவங்க எல்லார்கிட்டயும் பேசணுங்கன்னா, மேல வா வரா. காலேஜே அதிர்ந்து போய் உட்கார்ந்து இருந்தது. ஏன்னா அந்த ஆம்பளை பசங்க அவ்வளோ ரவுடிங்க படிக்கிற காலேஜ்ல முதல் தரம் ஒரு பொண்ணு ஸ்டேஜ் ஏறுறா. ஸ்டேஜ் ஏறினவ மைக்கை பிடிச்சிட்டு சொல்றா, மேடம் நீங்க சொல்ற ஒரு ஒரு வார்த்தையும் என்னோட மனசுல அம்பு மாதிரி குத்துது. ஏம்மா? ஒரு வருஷம் இருக்குங்க, நாங்க கொஞ்சம் சாதாரண குடும்பம் தான். எங்க அம்மா கையில கொஞ்சம் காசு பார்த்தேன். நான் ஓடி போயிட்டு எங்க அம்மா கிட்ட எப்படிம்மா காசு வந்துச்சுன்னு கேட்டேன். உடனே எங்க அம்மா சொன்னாங்க, இல்ல நிலத்தை வித்தோம், கொஞ்சம் காசு இருக்கு கண்ணா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேளு, நான் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. நான் இம்மீடியட்டா சொன்னேன், இந்த கோல்டு டிசைன் கம்மல்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, எனக்கு ஒரே ஒரு கம்மல் வாங்கி கொடுமான்னு சொல்லிட்டு கேட்டேன். கடைக்கு போனோம், 2-3 டிசைன் பிடிச்சிருந்துச்சு. ஒரு டிசைன் பெருசா பார்த்து நான் வாங்கிக்கிட்டேன். சந்தோஷம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஷோ ஆஃப் பண்ணேன், ஜாலியா போச்சு ஒரு 3 மாசம். 3 மாசம் கழிச்சு எங்க அம்மா கிட்ட அதே பணம் இன்னும் கொஞ்சம் இருக்கிறத பார்த்தேன். அது பார்த்த உடனே ஓடி போயிட்டு நான் கேட்டேன், அம்மா இன்னும் காசு இருக்குல்ல, எனக்கு இன்னொரு கம்மல் வாங்கித்தான்னு சொல்லிட்டு கேட்டேன். எங்க அம்மா ஒரு நிமிஷம் ஒன்றும் பேசல. அதுக்கப்புறம் என் கண்ணை அப்படியே குத்துற மாதிரி பார்த்துட்டு ஒரே ஒரு வார்த்தை கேட்டாங்க, கண்ணா நீ உனக்காக ஆசைப்பட்டது தப்பே கிடையாது, ஆனா எனக்கு கூட சில ஆசைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நீ என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அன்னைக்கு எனக்கு மனசுல பட்டுது, ஆமா எங்க அம்மா ஒரு மனுஷன்றதை நான் யோசிச்சே பார்த்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற ஆண்கள் பெண்கள், இங்க இருக்கிற பொம்பளை பசங்க சொல்லுங்கம்மா, எந்த பொண்ணுக்கு அழகா துணி உடுத்தணும், அழகழகா ட்ரெஸ் பண்ணணும்ன்ற ஆசை இருக்காது சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்குமே இருக்கும் தானே. ஆனா என்னைக்கு ஒரு பொன் குழந்தை எனக்கு பிறந்துச்சுன்னு தெரிஞ்ச உடனே என் காதுல கழுத்துல போட்டிருக்கிற குண்டுமணி தங்கத்தை எடுத்து என்னைக்கோ 20 வருஷம் கழிச்சு நடக்க போற ஒரு கல்யாணத்துக்காக நான் நகை சேர்த்து வைக்கிறேன். ஏன்னா என்ன நான் மறந்துட்டு என் குழந்தைய மட்டும் நினைக்கிறேன். கரெக்டா இல்லையா? இன்னைக்கு நீ படிக்காததுக்கு காரணம், இங்க இருக்கிற மாணவர்கள் கவனி, இன்னைக்கு நீ படிக்காததுக்கான காரணம் உன்னோட செல்போன் கிடையாது. நீ படிக்காததுக்கான காரணம் நீ மேக்ஸ்ல வீக்கு அதனால நீ படிக்கலன்றது கிடையாது. நீ படிக்காததுக்கான காரணம் உனக்கு படிக்க பிடிக்கலன்றது கிடையாது. நீ படிக்காததுக்கான காரணம் நாலே நாலு காரணம். ஒன்னு சுயநலம், இன்னொன்னு நன்றி கெட்டத்தனம், மூணாவது உணர்ச்சியற்ற தனம், நாலாவது எடை போடுதல். என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சுயநலம், நன்றி கெட்டத்தனம், உணர்ச்சியற்ற தனம், எடை போடுதல். நீ இருக்க, யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல வறுமையா இருந்தா கூட உங்க வீட்டுல ஒரு துண்டு கேக்கு பீஸ் பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்தாங்க, உங்க அம்மா இம்மிடியட்டா எடுத்து வாயில போடாது. நீ ஸ்கூல்ல இருந்து வரத்துக்காக வெயிட் பண்ணும், ஏன்னா நீ வந்தியானா அதை சுவைக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பங்கா போட்டு உனக்கு ஒரு பங்கு கொடுத்துருக்கோம். அதை எடுத்து வாயில போட்ட உடனே உனக்கு அந்த சுவை பிடிச்சிருக்கு. உங்க அம்மா முன்னாடி உங்க அம்மாவோட பங்கு ஒரு நிமிஷம் கூட உன் மனசு யோசிக்காது, அம்மா சூப்பரா இருக்குமான்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வாயில போட்டுக்கிற நாக்கு நம்மளோட நாக்கு. ஒத்துக்கிறியா இல்லையா? ஒத்துக்கிறியா இல்லையா? இன்னைக்கு உனக்கு படிக்க பிடிக்கல, நீ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நீ வீட்ல இருந்து வர, ஸ்கூல்ல இருந்து வர வர வழியில உன் ஃப்ரெண்டு சொல்லுவான், மச்சான் வா அடுத்த வீட்டு தெருவுக்கும் நம்ம தெருவுக்கும் கிரிக்கெட் போட்டி வரியா போய் ஆடலாம் அப்படின்னா, அன்னைக்கு உனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தா கூட, அன்னைக்கு உனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தா கூட நீ இமீடியட்டா உங்க அம்மா கிட்ட சொல்லுவ, அம்மா ஸ்பெஷல் கிளாஸ் போறேன், நான் ஸ்பெஷல் கிளாஸ் போறேன், நீ என்னை எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம விளையாடிட்டு வீட்டுக்கு போவ. விளையாடிட்டு வீட்டு யாருக்கெல்லாம் என்னோட முகம் தெரியலையோ நீ என்னோட முகத்தை பார்க்கறதுக்காக யோசிக்காத, அதுக்காக வெயிட் பண்ணாத. உன் வேலை நான் சொல்றத உள்ளுக்குள்ள கேட்டுக்க வேண்டியது மட்டும்தான். நீ பண்ணிட்டு இருக்கிறது, நீ கேட்டுட்டு இருக்கிறது, நான் பேசுறத கேட்கறன்றது கிடையாது. நீ பண்ணிட்டு இருக்கிறது ஒரு தியானம். இந்த தியானத்துல அசைவுகள் வேண்டாம். இந்த 10 நிமிஷம் நீ டைம் எடுக்கிறது உன் குடும்ப நிலைய பத்தி யோசிச்சுக்கிறதுக்காக. நீ விளையாடிட்டு போவ, போன உடனே உள்ள நுழைஞ்ச உடனே அம்மா பசிக்குதுமா, வீடே எகிரும். உங்க அம்மாவுக்கு கால் வலியா இருந்தாலும் வயிற்று வலியா இருந்தாலும் அன்னைக்கு அப்பா கூட சண்டை போட்டிருந்தாலும் அன்னைக்கு மூடு சரியில்லைனாலும் வீட்டில் இருக்கிறது கஞ்சியோ கூழோ ஒரு சின்ன மாவு தோசையோ அதை பத்தி எதுவுமே யோசிக்காத வந்து உனக்கு தோசையை ஊத்தி கொடுக்கும். நீ சாப்பிடுவ. அப்போ நாக்குல நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, இம்மீடியட்டா அந்த நாக்கு புரண்டு சொல்லும், டெய்லி கூழா, டெய்லி அதே தோசையா, டெய்லி அதே சாம்பாரா? அதுக்கு பின்னாடி இருந்த கஷ்டம் உனக்கு தெரியாது. அதான் ரெண்டாவது காரணம் சொன்னேன். மூணாவது காரணம் சொன்னேன், உணர்ச்சியற்ற தனம். முதல்ல நன்றி கெட்டத்தனம்னா ஐயோ கால் சரியில்லைனாலும் நீ எனக்கு பண்ணியேன்ற அந்த நன்றி கெட்டத்தனம் இருந்துச்சுன்னா, மூணாவது காரணம் உணர்ச்சியற்ற தனம். அதே பொள்ளாச்சி ரோட்ல வர வழியில 1008 கடைங்க, அந்த கடைகள்ல ஒரு கடையில ஒரு அழகான சட்டை தொங்கும், இல்ல ஒரு ஃபோன் இருக்கும். உங்க அப்பாவுக்கும் அதே ஆசை தான், நான் அந்த ஃபோனை யூஸ் பண்ணணும், அதுவும் அந்த சட்டையை போடணும். அப்போ மனசுக்குள்ள இருந்து ஒரு குரல் சொல்லும், என் பொண்ணு ஷூ கேட்டா செருப்பு பிஞ்சு போச்சு, அந்த செருப்பை வாங்கி கொடுத்துட்டு நான் எனக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க உனக்கு தெரியாமலேயே ஒரு தியாகம் நடந்திருக்கும். ஆனா அந்த தியாகம் உன் கண்ணுக்கு தெரியாது. பக்கத்து வீட்டுல 10 சேனல் இருக்கு, நம்ம வீட்டுல ஏன் 2 சேனல் இருக்கு, நீங்கெல்லாம் எதுக்கு என்ன பெத்தீங்க கேக்கும் நாக்கு. இது பேர் என்ன சொல்லுவாங்க? உணர்ச்சியற்றத்தனம். அடுத்தவன் எனக்காக என்ன கஷ்டப்படுறான்றது தெரியாம அங்க நடந்துகிட்டு இருக்கிறது, அது பேர் என்ன? நீங்க எதுக்கு இருக்கிறீங்க? எனக்கு ஆக்கி போட தானே. உனக்கு படிக்க பிடிக்கலன்னா நீ டியூஷனை விட்டு நிக்க முடியும். டியூஷன் போறேன்னு சொல்லிட்டு கட் அடிச்சுட்டு ஃப்ரெண்டோட ஜாலியா இருக்க முடியும். ஆனா உங்க அம்மாவுக்கு வேலைக்கு போக பிடிக்கலன்னா, உங்க அப்பாவுக்கு வேலைக்கு போக பிடிக்கலன்னா, இல்ல எனக்கு வேலைக்கு போக பிடிக்கலன்னு நின்னுட முடியாது, நிக்க முடியும். வாழ்க்கையில பல நாட்கள் நம்ம கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு ஒரே நிமிஷம் உன்னோட சுயநலத்தை விட்டுட்டு உன் எதிர் மனுஷன் அவங்களோட பாதங்கள்ல போய் அவங்களோட உடம்புக்குள்ள போய், நான் இன்னைக்கு இந்த காத்து சுவாசிக்கிறேன்னா, நான் இன்னைக்கு இந்த ட்ரெஸ் யூனிஃபார்ம் போட்டு உட்கார்ந்து இருக்கிறேன்னா, 1008 கஷ்டங்கள் இருக்கலாம் என் வீட்டுல. ஆனா எனக்காக எத்தனை விஷயங்கள் என் தோள் மேல சுமந்து, என்ன தோள் மேல சுமந்து 2 பேர் கரைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, இது எனக்கு தெரியலையான்ற ஒரு வார்த்தையை நீ கேட்டுப்பார். ஔவையார் சொன்னாங்க, கொடிது கொடிது இளமையில் வறுமை. ஆனா நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். கொடிது கொடிது உண்மையிலேயுமே கொடிது எது தெரியுமா? இளமையில் வறுமை கிடையாது, முதுமையில் வறுமை. இன்னைக்கு உனக்கு வயத்துல ஈர துணி போட்டுக்கிட்டு இருந்தா கூட நாள் கடத்திட முடியும். ஏன்னா பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, டிவி இருக்கு, உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கு. ஆனா முதுமையில 45-50 வயசுல முட்டி வலி இருந்தா கூட சும தூக்கணும்ன்றது எவ்வளவு கொடுமை தெரியுமா? 60 வயசுல இன்னும் கூட நிம்மதியை அனுபவிக்க முடியாம தன் குழந்தைங்களை யோசிச்சு அனுதினமும் அந்த உடம்ப வருத்திக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? கொடிது கொடிது சொல்லுங்க பார்க்கலாம் 2 வாட்டி. கொடிது கொடிது முதுமையில் வறுமைன்னு சொல்லுங்க. கொடிது கொடிது இன்னொரு வாட்டி.
கடைசியா நான் சொன்ன காரணம் என்ன? வெரி குட், எடை போடுதல். அதாவது இப்ப நான் பேசிட்டு இருக்கிறப்பவே 4-5 பேர் மனசுல என்ன ஓடும்னா, இதெல்லாம் சாதாரண அப்பா அம்மாவுக்குங்க, எங்க அப்பா குடிக்காரரு, எங்க அம்மா வந்து என் கூடவே இல்லைங்க, எங்க அப்பா அம்மா செய்ய வேண்டிய கடமைகள் எதுவுமே செய்யலைங்க, அவங்க கெட்டவங்க தான், அவங்களுக்காகலாம் என்னால உணர்ச்சிகள் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு நீ நீதிபதி ஸ்தானத்துல இருந்துகிட்டு எடை போட்டுட்டு இருப்ப உங்க அப்பா அம்மாவை. இதான் உங்க ஷார்ப்பு. அட பாவிகளா, நான் எத்தனை வாட்டி கைத்தட்ட சொன்னேன்? ஒரு வாட்டி தானே. அதை வேற நாங்க ஷார்ப்பா கவனிச்சுட்டு இருக்கிறோமா? சரி கவனி, யாராவது இங்க உட்கார்ந்து இருக்கிறவன் எங்க அப்பா அம்மா இன்னார், இவங்க கடமையை செய்ய தவறிட்டாங்கன்னு நீ உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்தேன்னா நீ நீதிபதி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிற. உங்க அப்பா மேல அம்மா மேல ஒரு லேபிள் அடிச்சு ஒட்டிட்ட, மேக்ஸ் புக்கு மேல சயின்ஸ் புக்குன்னு சொல்லிட்டு லேபிள் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்த்து அதுல மேக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன்னா அதுல அர்த்தம் இருக்கா? எந்த மனிதன் எந்த ஒரு குணம் அவனோட வாழ்க்கையில வந்தாலும் அந்த குணத்துக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும். அந்த கதை உனக்கு தெரியல. என்கிட்ட ஒரு பொண்ணு வந்திருந்தா, அந்த பொண்ணு சொன்னா, இந்த உலகத்துல நான் யாரையாவது வெறுக்கிறேன்னா அது எங்க அப்பா வங்கன்னா. ஏமா அப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு சொன்னா, பின்ன என்னங்க எனக்கு ஒரு அணு கூட சுதந்திரம் கிடையாது, நான் எத்தனை கரண்டி சாம்பார் ஊத்திப்பேன் அப்படின்றதுல கூட அவர் தாங்க முடிவு பண்ணுவாரு, நான் எந்த துணி போடுவேன்றது கூட அவர் தாங்க முடிவு பண்ணுவாரு, அவரை யாருங்க மரியாதை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டா. அதுக்காக பின்னாடி போறவங்க ரொம்ப முக்கியமா என்ன கவனிங்க, என்ன ரொம்ப கண்ட்ரோல் பண்றாருங்கன்னா. ஏமா அப்படியா, வா உங்க அப்பா கிட்ட பேசலான்னு அவங்க அப்பாவை கூப்பிட்டேன். கூப்பிட்டு உட்கார வச்சு அவர்கிட்ட கதை கேட்கறப்ப, ஏங்க இப்படி பண்றீங்க உங்க பொண்ணை டார்ச்சருன்னா, அவர் சொன்னாரு, மேடம் நீங்க டார்ச்சருன்னு சொல்லிட்டு சொல்றீங்க, ஆனா என் கதை உங்களுக்கு தெரியுமா? நான் வளர்ந்தது 12 பேர் 12 பசங்க இருந்த ஒரு குடும்பத்துல, நான் 13வது பையன். என் வாழ்க்கையில ஒரே ஒரு துணி கூட எனக்காக எங்க அப்பா அம்மா எடுத்து கொடுத்தது கிடையாது. பெரிய அண்ணன் போடுவான், சின்ன அண்ணன் போடுவான், அதுக்கடுத்தவன் போடுவான், அதுக்கடுத்தவன் போடுவான், அதுக்கடுத்தவன் போடுவான். எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கூட எனக்கு இருந்தது கிடையாதுங்க. அப்பா அம்மா இருந்தா கூட அனாதையா வளர்ந்த நானு. என் குழந்தைங்க இதே மாதிரியான ஒரு வழியை அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக இன்னைக்கு ஒரு ஒரு விஷயத்திலயும் நான் போய் நின்று நான் சொல்றதை பண்ணு, நான் சொல்றதை பண்ணுன்னு சொல்லி சொல்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இன்னைக்கு உங்க அப்பாவோட கதை என்ன, உங்க அம்மாவோட கதை என்னன்றது எனக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும்.
அவங்க எது பண்ணாங்களோ அவங்களால முடிஞ்சது அதுதான் சிறப்பா, அது பண்ணி முடிச்சிட்டாங்க. நீ குறை குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு கிடையாது. இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இந்த பொள்ளாச்சி ஹாலில் உட்கார்ந்துட்டு இருக்கிறப்போ நான் ஒரு 5 நிமிஷம் உன்னை ஒரு தியானம் பண்ண வைக்க போறேன். அந்த தியானத்துல நீ பண்ண வேண்டியது என்னன்னா, உன்னோட குடும்ப சூழ்நிலைய ஒரு வாட்டி மூணாவது மனுஷனா உணரு. அங்க ஏதாவது உனக்கு மன கஷ்டம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த ஹால்ல மன்னிப்பு நடந்து முடிஞ்சிருக்கணும். இன்னையோட நீ ஃப்ரீயா இருக்கணும். இன்னைக்கு வெளில போறப்போ உன்னோட மனசுல ஒரே ஒரு லட்சியம், எனக்காக 2 உயிர், ஒரு உயிர், யாராவது அப்பா அம்மா மட்டும் இருந்தீங்கன்னா இவ்வளோ கரையுதுன்னா, இவ்வளோ கஷ்டம் நடக்குதுன்னா நானும் என்னோட சுக துக்கங்களை கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு ஒரு 3 வருஷத்துக்கு பக்கத்துல வச்சுட்டு என்னோட எதிர்காலம் மேல நான் குறி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உன் மனசுல விழுந்துச்சுன்னா இன்னைக்கு நான் சந்தோஷப்படுவேன், நீ உருப்படுவ. எங்க உன்னோட புக்ஸ் எல்லாம் எடுத்து கீழே வை பார்ப்போம். உன்னோட மனக்கண்ணில் உங்க அப்பா அம்மாவோட முகத்தை கொண்டு வா. அவங்க கண்ணோரம் தெரிகிற அந்த சுருக்கத்தை கவனி. தலையில படர்ந்து இருக்கிற அந்த நரைமுடி, இத்தனை வருஷமும் உழைச்சு உழைச்சு காஞ்சு போயிருக்கிற அந்த சருமம், உடல் அளவுல நீ இங்க உட்கார்ந்துருக்க, ஆனா உன் மனதளவுல உன் வீட்டுக்கு போய் இந்த நிமிஷம் உனக்காக அங்க என்ன வேலை நடந்துகிட்டு இருக்குன்றத கவனி. உனக்கு 15 வயசு, இன்னும் கஷ்டம்னா என்னன்றது உனக்கு தெரியல. எத்தனையோ ஏமாற்றங்கள், தோல்விகளை சந்திச்சு இன்னைக்கு உங்க அப்பா அம்மாவோட மனநிலை ஏன் இப்படி இருக்குன்றத ஒரு நிமிஷம் கவனி. இப்போ நீங்க கடைசியா நீ இவங்களோட போட்ட சண்டைய மனசுக்கு முன்னாடி கொண்டு வா. நீ பேசின வார்த்தைகளை கொஞ்சம் யோசிச்சு பாரு.
உனக்கு 3 வயசா இருந்து உடம்பு சரியில்லாதப்போ உன்னை தோள் மேல போட்டுக்கிட்டு ஒரு ஒரு ஆஸ்பத்திரியா ஏறி இறங்கின கால்கள், இன்னைக்கு நீ வீடு தங்கலன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டா திரும்பி நீ பண்ற அவமரியாதைகள் என்னன்றதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. உன்னோட மனசு எவ்வளோ உரம் இல்லாததா இருந்தா, எவ்வளோ பலம் இல்லாததா இருந்தா, உன் வீட்டை பத்தி நினைச்சு பார்க்கறதுக்கு உனக்கு எவ்வளோ சோம்பேறித்தனம் வருது. ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டுன்னு சுத்துறியே, உனக்கு 1000 ஃப்ரெண்ட்ஸு, ஆனால் உன் வீடே உன்னோட எதிர்காலத்தை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அது உன் கண்ணுக்கு தெரியலையா? உன்னோட கண்களை தர நான் சொல்றதை அப்படியே செய்யணும். உன் பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து ஒரு நல்ல ஒரு சிரிப்பு கொடுத்து ஆல் the பெஸ்ட்னு சொல்லி அவங்கள ஆற தழுவு பார்க்கலாம். கட்டி பிடிங்க.